கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுடைய பதினொன்றாவது ராசி, லாபகரமான ராசி, தன்மானம் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட காசு பணம் இல்லைனாலும் மற்றவங்கள அன்பாலையும் பாசத்தாலையும் சேர்த்து வச்சிருக்கக்கூடியவங்க. என்றைக்குமே காசு பணத்தை பார்த்து யார்கிட்டேயும் பழக மாட்டீங்க. அன்பான குணம், இரக்கமான குணம் உங்களை மாதிரி வேறு யார்கிட்டேயுமே இருக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட கும்ப ராசிக்கு தலைப்பு பார்த்துருப்பீங்க, வீடு தேடி வரும் புதிய நபரால் ஆபத்துன்னு. யார் வரப்போகிறா, என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
உழைக்கக்கூடிய திறமையான குணம், பயங்கரமான ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க. அறிவாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முடிக்காமல் வெளியவே வர மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தனக்குள்ளேயே அதை முடிச்சுக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கக்கூடியவங்க. மற்றவங்க ஏதாவது கஷ்டம்னு வந்து கேட்டால் தனக்கு இல்லைன்னா கூட அவங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி தாங்க. அதே மாதிரி பழகிட்டா உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி தாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷங்க. விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே. உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைவதற்காக இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தான் விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள். அந்த மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் பாருங்க, கும்ப லக்னத்திலேயே பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படின்னா கும்பம் அப்படின்னாவே பொதுவாக கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் தான் பிறந்திருக்கு. மிக மிக உத்தமமான லக்னம்ங்க. அடுத்து இந்த வருஷம் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி. இந்த ரெண்டு பெயர்ச்சி நடக்குது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்து மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படிங்கிறது வானிலை ஆராய்ச்சியை மையமாக கொண்ட அந்த பயிற்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அது போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான். ஆக குரு பகவான் இந்த வருஷம் மூணு ராசியில் சஞ்சாரம் செய்கிறாங்க. பொதுவாக குரு பகவான் மூணு ராசியில் சஞ்சாரம் செஞ்சாலே அந்த வருஷத்தில் கொள்ளை நோய் அப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு போர் பீதிகள் எல்லாமே ஏற்படும் இருக்குது. பீதிகள் ஏற்படும் இருந்தாலுமே குருவோட அருளுனால அதற்கான நல்ல தீர்வுகளும் கிடைக்கும். இந்த பெயர்ச்சியோட அடிப்படையாக வச்சும் ராஜா சூரியன் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சும் வரக்கூடிய வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசி அன்பு சொந்தங்களே, கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலங்களில் உங்கள் ஜென்ம சனி இருந்து வேலைப்பளு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயம் நடக்காமல் இருந்துச்சு. எல்லா முயற்சிகள் எல்லாமே தோல்வி அடைஞ்சிட்டு இருந்தது. அந்த விஷயத்தை நீங்கள் இப்போ மறுபடியும் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசியை விட்டு முழுசாக சனி பகவான் போயிட்டாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் வர்றாரு. ஏழரை சனியோட கடைசி பாகம். பொதுவாக கடைசி பாகத்தில் சனி இருக்கும்போது நன்மைகளை செஞ்சுட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் பொது விதி. அதன்படி இனிமேல் குடும்பத்தில் எந்த விஷயம் நடந்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்த குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. அதனால் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து சிறப்பு பார்வை உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச பிரார்த்தனைகளுக்கு எல்லாமே இனிமேல் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீங்க. இது வரைக்கும் மிகுந்த ஆரோக்கியத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. உடல்னால் உடலில் ரொம்பவே பிரச்சனை இருந்திருக்கும். அந்த மருந்துகள் எல்லாமே இனி வேலை செய்யும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை அடைவீங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களோட குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் பெறுவாங்க. தாய் தந்தையர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஆரோக்கியத்தை அடைவீங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் குருவோட வீடாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். புதுசாக வீடு மனை வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அந்த நல்ல சூழ்நிலைகளில் உருவாகும். குடும்பத்திலேயுமே ஒரு அமைதியான சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. வெளிநாடு போக விரும்புபவர்களுக்கு நல்ல வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. இந்த வருஷத்தில் அதை தவற விட்டுறாதீங்க. வெளிநாடு போய் படிக்க விரும்புபவங்களுக்கு நிச்சயமாக அதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய அறிகுறிகளும் உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் அதில் முயற்சி செய்யுங்க. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு காரணமாக வெளிநாடு அல்லது வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க இதுவரைக்கும் செஞ்ச வேலைகளுக்கு கொடுத்த சம்பளத்தை இனிமேல் அதிக சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் பத்து வருஷமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, இருபது வருஷமாக கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்களுக்கான ஒரு பதவி உயர்வு சம்பள உயர்வு எதுவுமே கிடைக்கல, உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த வருஷம் அதெல்லாமே காத்துட்ருக்கு. உங்கள் ஆரோக்கியத்துலேயும் நல்லாவே முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தைகளோட ஆரோக்கியமும் நன்னாவே இருக்குது. இந்த வருஷம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நிச்சயமாக விலகிரும்.
இந்த வருஷம் கடந்த காலங்களில் எத்தனை முயற்சி செஞ்சோம் திருமணம் ஆகாமல் இருந்தீங்க. இந்த வருஷம் திருமணம் கைகூடும். நல்ல குருபலன், அதாவது முழுமையான குரு குருபலன் இருக்குது. கும்பராசியில் பிறந்து அஞ்சு வருஷமாக எந்த ஒரு வாரண்டியும் கிடைக்காதவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமாக நல்ல வரன் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீங்க. உறுதியாக திருமணம் நடக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே விமர்சையாகவே நடக்கும். இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். போன வருஷம் எல்லாம் மருத்துவ செலவு செஞ்சும் எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த வருஷம் மருத்துவமே தேவையில்லை, தானாகவே குழந்தை வாய்ப்புகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தடபுடலாக நீங்கள் சீமந்தம் செஞ்சு வளகாப்பு போன்றவற்றை செஞ்சுக்க செஞ்சுக்கலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை பெறுவீங்க. புதிய வாகனங்களை நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த வருஷம் புதுசாக வீடு மனையெல்லாம் வாங்கலாம். அதற்கான முயற்சிகளை செய்யுங்க. அதுக்காக கடன் தொகை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் கடன் வாங்கணும், ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கடன் வாங்கணும், நிலம் வாங்குறதுக்காக கடன் வாங்கணும், இல்லை படிப்புக்காக கடன் வாங்கணும் அப்படின்னா ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு கடன் தொகை கிடைக்கும். அதை வச்சு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் முன்னேற்றமும் தர்ற ஆண்டாக இந்த வருஷம் இருக்குதுங்க. உங்கள் கணவன்மார்களுக்கு போன வருஷம் குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. போன வருஷம் தொழில் செய்கிற இடத்துல நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு. அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரப்போகுது. முக்கியமாக பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்கள் கணவன்மார்களுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு திருப்தி கிடைக்கும். ப்ரொமோஷன் இருக்குது. குழந்தைகளுக்கு நல்ல யோகம் இருக்குது. மாணவர்கள்லாம் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். படித்த மாணவங்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் நல்ல வேலைவாய்ப்பு, உயர்ந்த சம்பளத்தோட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். நீங்கள் எதை பயிரிட்டீங்கனாலும் நிச்சயமாக நல்ல மகசூல் கிடைக்கும். அந்த நல்ல பயிர்கள்லாம் விளைஞ்சு அதில் நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல விலையும் கிடைக்கும். அதில் இருக்கிற விவசாய நிலத்தையும் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாய நிலத்துல ஒரு சின்ன இடத்துல கூட நீங்கள் வீடு கட்ட விரும்புனீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளை செய்யலாம். அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். வயசானவங்க நல்ல தேவஸ்தலங்களுக்கு போய் யாத்திரைகளை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல தரிசனம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் குடும்பமும் விருத்தி அடையும், சந்தோஷத்தை அடைவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எதிரி ராசியான சிம்மத்துக்கு அதிபதியான சூரியன் உங்களுக்கு ராஜாவாக இருக்கார். அதனால் இந்த வருஷம் கும்ப ராசியில் ஆதாயம் எட்டு பங்கு, விரயம் பதினாலு பங்கு. விரயம்தான் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே உங்கள் ராசி குருவோட பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக அந்த விரயங்கள் எல்லாமே சுப விரயமாக தான் இருக்கும். அதன் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீங்க. நீங்கள் கடனை எதிர்பார்த்தாலும் ஐப்பசி கார்த்திகையில் கழிச்சு அதன் மூலமாக உங்களோட பொருளாதாரம் மேம்படும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இஎம்ஐ கட்டுவதற்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அதனால கொஞ்சம் தாமதமாகும். எந்த காரியத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலே கொஞ்சம் தாமதமாகும். அதனால அது விலகிறதுக்காக ஒரு திருநள்ளாறு போய் அங்கே சனி பகவானை வணங்கிட்டு வாங்க. சனி பகவானை வணங்குறது நீங்கள் வெள்ளிக்கிழமை ஒரு தரிசனம், சனி பகவானுக்கு ஒரு தரிசனம் ரெண்டு முறை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது ரொம்பவுமே சிறப்பானது. இல்லை நீங்கள் இருக்கிற ஊர்லேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை அப்படின்னு ஆஞ்சநேயருக்கு சகல விதமான அபிஷேகங்களும் செஞ்சு புது வஸ்திரத்தை அனுபவிச்சு வாங்க. நிச்சயமாக அதன் மூலமாக உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் கிடச்சி இந்த வருஷம் எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மைகளை பெற்று உலக நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஸ்வாவசு வருஷம் நிறைவான புகழையும் சந்தோஷத்தையும் கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ரொம்பவே பொறுமையோடு செய்யுங்க. ஏன்னா பொறுமையால் எந்த விஷயத்தையும் பொறுமையால் செய்யக்கூடிய எந்த காரியமும் அவசரத்தால் நடக்காது. கடவுளோட அனுகிரகமும் அன்பும் உங்களுக்கு எப்போவுமே முழுமையாக கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு கடவுள்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் நல்ல எண்ணங்களோடு வேண்டிக்கோங்க.